நாங்கள் யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒன்பது உள்ளூராட்சி சபைகளுக்கு நாமினேஷன்ஸை வந்து நாங்கள் ஃபைல் பண்ணியிருக்கிறோம். மிச்சம் எட்டு சபைகளுக்கும் நாங்கள் நாளைக்கு சமர்ப்பிப்போம். அதே போன்று வடகிழக்கு தமிழர் தாயக நிலப்பரப்பு முழுவதற்கும் இருக்கக்கூடிய தமிழ் பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்தக்கூடிய அத்தனை சபைகளுக்கும் சைக்கிள் சின்னத்திலே தமிழ் தேசிய பேரவை என்ற பேரிலே எங்களுடைய கூட்டு முயற்சி பட்டியல்களை வந்து தாக்கல் செய்ய முயற்சி எடுத்திருக்கின்றோம். அத்தனை சபைகளுக்கும் நாளைக்கு பன்னிரண்டு மணிக்குள் எங்களுடைய வேட்பு மனுக்களை வந்து நாங்கள் சமர்ப்பிப்போம். இந்த முயற்சி உண்மையிலே ஒரு கொள்கையின் அடிப்படையிலே எங்கள் மட்டத்திலே ஏற்பட்ட ஒரு இணக்கப்பாட்டின் காரணமாக முன்னெடுக்கப்படுகின்ற ஒரு முயற்சி. எம்மை பொறுத்தவரையிலே கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிற்பாடு தமிழ் தேசிய அரசியலை பலப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாய தேவை தென்படுகின்றது. அந்த வகையிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கடந்த கிட்டத்தட்ட நவம்பர் மாதத்தில் இருந்து நாங்கள் விசேஷமாக தமிழரசு கட்சியோடையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடையும் வந்து நாங்கள் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்திருந்தோம். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக அந்த பேச்சுவார்த்தைகளை தமிழ் அரசு கட்சி ஒருதலைபட்சமாக எந்த விதமான நியாயமும் இல்லாமல் அந்த பேச்சுவார்த்தைகளை கொள்கை அளவிலே ஒரு இணக்கப்பாட்டை ஏற்படுத்துகின்ற நோக்கோத்து நடைபெற்ற அந்த பேச்சுவார்த்தைகளை முறித்தது. அத்தோடு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய தலைவரோடு நாங்கள் பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டிருந்தாலும் கூட அவருடைய அந்த கூட்டும் எங்களை தவிர்ந்த வேறு தரப்புகளை, அதாவது தமிழ் தேசியத்துக்கு மாறாக செயல்பட்ட ஒரு சில தரப்புகளையும் சேர்த்து ஒரு முயற்சி ஒன்றை எடுக்க வழிகிட்டு அந்த பின்னணியிலே வந்து தமிழ் தேசிய கட்சி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஓடு வரவு செலவு திட்டத்திலே தங்களுடைய ஆதரவை வழங்கினதாக அந்த வாக்கெடுப்பு நடைபெற்றதுக்கு பிற்பாடும் வேறு வேறு ஒரு சில காரணங்களை அது சிவாஜிலிங்க மன்னன் உங்களுக்கு விளங்கப்படுத்துவார். காரணங்களுக்காக அவர்களும் அதிருப்தி அடைந்து ஒரு கொள்கை வழியிலே வந்து எங்களோடு சேர்ந்து பயணிக்கிறதுக்கு நாங்களும் விரும்பினோம், அவர்களும் அந்த இடத்துல வந்து விரும்பின பட்சத்தில் வந்து அவர்களும் இன்றைக்கு எங்களோடு இணங்கியிருக்கிறார்கள். ஜனநாயக தமிழரசு கட்சியுடைய உறுப்பினர்களும் வந்து எங்களுடன் சேர்ந்து பயணிக்கிறதுக்கு சற்று காலங்களுக்கு முன்னதே வந்து நாங்கள் பேச்சுவார்த்தையிலே ஈடுபட ஆரம்பித்திருந்தோம். அந்த வகையிலே அவர்களும் ஒன்றாக பயணிக்கிறதுக்கு முடிவெடுத்திருந்தார்கள். அதே போன்று திரு அருந்தவபாலன் அவர்கள் தேர்தல் அரசியலில் இருந்து சற்று ஒது ஒதுங்குவதாக அறிவிச்சிருந்தாலும் கூட அவரும் இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிற்பாடு தமிழ் தேசிய நிலப்பாட்டை நேர்மையாக பயணிக்கிறதுக்கு ஒரு ஒரு முயற்சி ஒன்றை முன்னெடுக்க வேண்டும் என்றும் அந்த வகையிலே எங்களுடைய இந்த முயற்சிகளோடு அவரும் சேர்ந்து பயணிக்க வேண்டும் என்ற ஒரு விருப்பத்தின் அடிப்படையிலே நாங்கள் ஒரு கூட்டு முயற்சி ஒன்றை ஆரம்பித்திருக்கின்றோம். இந்த முயற்சி எதிர்காலத்தில் வந்து பலமடையும் என்ற நம்பிக்கையிலே நாங்கள் இறங்கியிருக்கின்றோம். எம்மை பொறுத்தவரையிலே வந்து கொள்கையின் அடிப்படையிலே அந்த முயற்சி அமைய வேண்டும். மற்ற பல விஷயங்களில் உண்மையிலே வந்து எங்களுக்கு இடையிலே இந்த நாலு தரப்புகளுக்கு இடையிலே ஒரு புரிந்துணர்வு இருந்தாலும் கூட இந்த தேர்தல் மற்றது திரு அரியநேந்திரன் அவர் ஐங்கரநேசன் அவர்கள் உடைய பசுமை இயக்கமும் எங்களோடு இணைந்து இந்த பட்டியலை தயாரித்திருக்கின்றது. எங்களை பொறுத்தவரையிலே நாங்கள் இந்த கூட்டு முயற்சியை எடுத்த பொழுது நாங்கள் ஆசனங்களுக்கோ எண்ணிக்கைகளுக்கோ பட்டியலில் எத்தனை பேருக்கோ அடிபட்டு செயல்பட்டதாக இல்லை. மாறாக எந்தளவுக்கு இந்த பட்டியல் மக்கள் மட்டத்திலே ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தலாமோ அந்த அடிப்படையிலே கொள்கையின் அடிப்படையிலே உறுதியாக இருக்கக்கூடியவர்களும் அதே போன்று ஒரு நேர்மையாக அரசியலில் வந்து பயணிக்கக்கூடியவர்களாகவும் செயற்பாட்டு ரீதியாகவும் வந்து மிக உறுதியாக கடந்த காலங்களிலே தங்களுடைய செயற்பாடுகள் ஊடாக அர்ப்பணிப்பை உறுதிப்படுத்தி இருக்கிறவர்களையும் சேர்த்து கொள்கின்ற நோக்கத்தோடு தான் ஒரு விட்டுப்பிடு விட்டுக் கொடுப்பு பெரும்பான்மையோடு நாங்கள் இந்த த பட்டியல்களை தயாரித்திருக்கின்றோம். இந்த பட்டியலுடைய விவரங்கள் உங்களுக்கு தெரிய வர நீங்கள் அனைவரும் அதை ஏற்றுக்கொள்வீர்கள். அந்த வகையிலே நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புவது, கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிற்பாடும் நாங்கள் ஒரு கொள்கையின் அடிப்படையிலே தமிழ் தேசிய அரசியலை காப்பாற்றி அதை பலப்படுத்துவதற்கான ஒரு முயற்சியை மேற்கொண்டும் பல்வேறு காரணங்களுக்காக, ஏற்றுக்கொள்ள முடியாத பல்வேறு காரணங்களுக்காக தமிழரசு கட்சி அந்த முயற்சியிலிருந்து விலகினது. அதே போன்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் எங்களை விட்டு அவர்கள் உண்மையிலே கொள்கை அளவில் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத பல தரப்புகளையும் வந்து இணைத்து பயணிக்கிறதுக்கு முடிவெடுத்தார்கள். ஆகவே இந்த தரப்புகள் முழுக்க முழுக்க வந்து இந்த தேர்தல் அரசியலோடு மட்டும் தங்களுடைய நலங்கள், தங்களுடைய அரசியல், தங்களுடைய அமைப்புகளுடைய நலன்களை பற்றி மட்டும் சிந்திக்கிறான்றது வந்து நான் நினைக்கிறேன் கடந்த அண்மை காலமாக அவர்கள் நடந்து கொண்டதில் வந்து நிரூபிக்கிறார்கள். ஆகவே எதிர்காலத்திலேயாவது அவர்கள் திருந்துவதற்கு, அவர்கள் திருந்தி ஒரு கொள்கையின் அடிப்படையிலே ஒரு நேர்மையான ஒரு பயணத்துக்கு அவர்களையும் அவர்களையும் நிர்பந்திக்க வைப்பதற்கு இந்த சைக்கிள் சின்னத்திலே போட்டி போடுகின்ற ஒரு கொள்கையிலே மிகவும் உறுதியாக செயல்படக்கூடிய, ஆனால் அதே நேரம் ஒரு மெட்ட விடயங்களிலே வந்து விட்டு கொடுப்புகளை செய்கிறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய இந்த ஆசனங்கள், பதவிகள் இதுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல், ஆனால் கொள்கையில வந்து மிக இறுக்கமாக உறுதியாக பயணிக்கக்கூடிய நம்மை பலப்படுத்துவது இந்த காலத்தின் கட்டாயம். அந்த வகையில் நம்முடைய மக்கள் அதை உணர்ந்து கடந்த பாராளுமன்ற தேர்தலில் செய்த தவறை, தமிழ் தேசிய அரங்கிலே இருக்கக்கூடிய கட்சிகள் தவறுகள் செய்திருக்கலாம் என்றதில் மாற்றுக்கருத்து கிடையாது. ஆனால் அந்த தவறுகள் அனைவரும் செய்ததாக இல்லை. ஆகவே தமிழ் தேசிய அரசியலில் மிகப்பெரிய பெரும்பான்மை வந்து ஏமாற்றத்தை தரக்கூடிய வகையில் செயல்பட்டதுக்காக எல்லாரையும் வந்து மக்கள் தண்டிக்கிறது, போன தேர்தலில் தண்டித்ததை போன்று தண்டிப்பது உண்மையிலே வந்து ஒரு பொருத்தமில்லாத ஒரு செயல். ஆகவே இந்த விடயத்திலே ஒவ்வொருத்தரையும் வந்து தனித்தனியாக பார்த்து பார்த்தால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, தமிழ் தேசிய கட்சி, பசுமை இயக்கம், அருந்தோபாலன் போன்றவர்களுடைய செயல்பாடுகள் வேறுபட்டதாக, அதாவது நேர்மையாக உறுதியாக இந்த கொள்கையின் அடிப்படையில் இருக்கின்ற ஊழல் இல்லாத, லஞ்சம் இல்லாத தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடாத தரப்புகளாக இருக்கின்ற இடத்துல வந்து இந்த அணியை பலப்படுத்துவதன் ஊடாக மட்டும்தான் எதிர்காலத்திலேயாவது நாங்கள் இந்த ஒரு பொது புள்ளியிலே சந்திக்க வைக்கிறதுக்குரிய அந்த முயற்சி, இந்த அந்த முயற்சியை உடைத்து நிறுத்தின தரப்புகளுக்கும் ஒரு அழுத்தம் கொடுத்து அவர்கள் எதிர்காலத்திலேயாவது சரியான வழியிலே வருவதற்கு இந்த தேர்தலை பயன்படுத்த வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம்.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே நாங்கள் போட்டியிடுவதற்காக எங்களுடைய தமிழ் தேசிய கட்சி ஜனநாயக தமிழ் தே தேசிய கூட்டணியிலிருந்து வெளியேறி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடன் இணைந்து ஒரு தேர்தல் கூட்டுக்காக அல்ல, எதிர்காலத்திலே இனப்பிரச்சினை தீர்வு எல்லோரும் ஒற்றுமைப்பட வேண்டும், ஒன்றுபட்டு வேலை செய்ய வேண்டும். இந்த சபைகளிலே கூட இங்கே இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி எல்லாவற்றையும் பிடிக்கும் என்ற ஒரு பிரமை மக்களுக்கு இருக்கிறது. அதை முறியடிக்கக்கூடிய விதத்திலே நாங்கள் எல்லோரும் கை கைகோத்து அதை முறியடிப்பதற்காக நாங்கள் களமிறங்கி இருக்கிறோம். அந்த அடிப்படையிலே தான் தமிழ் தேசிய கட்சி வேட்பாளர்களை பல இடங்களில் எந்த விதமான இதுவும் இல்லாமல் நாங்கள் நிறுத்தியிருக்கிறோம். அது மாத்திரமல்ல, நான் வல்வெட்டித்துறை நகரசபையிலே தலைமை வேட்பாளராகவும் களமிறங்குகின்றேன் என்றால் நிச்சயமாக வல்வெட்டித்துறையை மாற்றாரிடம் பறிகொடுக்கக்கூடாது, அதுவும் தென்னிலங்கை கட்சிகளிடம் பறிகொடுக்கக்கூடாது. அவர்களுடைய பணபலம், படைபலம், ஆள்பலம் எல்லாவற்றிற்கும் ஈடு கொடுக்கக்கூடிய விதத்திலே இந்த தேர்தலை நாங்கள் சந்திப்போம். தமிழ் தேசிய கட்சி ஏன் இவ்வாறு நடந்து கொண்டது என்பதை பற்றி நாளைய தினம் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய அலுவலகத்திலே பன்னெண்டு மணிக்கு நடைபெறுகின்ற ஊடக சந்திப்பிலே எங்களுடைய தலைவர் விவரமாக ஏன் நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியிலிருந்து வெளியேறினோம் என்ற கருத்தை நாங்கள் மக்களுக்கு பகிரங்கப்படுத்துவோம். இது இந்த தேர்தல் முடிவடைந்துவிடும் மே மே முதல் வாரத்திலே. ஆனால் தொடர்ந்து எல்லோருமே ஒற்றுமைப்பட்டு இறுக்கமாக எங்கள் மீதான ஒரு சதி வலையை அறுத்தறிந்து ஒரு போலியான ஒரு அரசியல் அமைப்பை கொண்டு வருவதை தடுத்து நிறுத்துவதற்கான போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்து நடத்த வேண்டும். அதற்காக நான் சார்ந்த தமிழ் தேசிய கட்சியும் இவர்களுடன் சேர்ந்த அந்த கூட்டும் இன்னும் பலப்படக்கூடிய விதத்திலே பலப்படுத்தி நாங்கள் முன்னோக்கி செல்வோம் என்று இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
அவர் தான் உங்களுக்கு அடுத்ததாக வந்து பேசுவார்.
திரு திரு
இல்லாட்டி நாங்கள் நாளைக்கு உத்தியோகபூர்வமாக வந்து அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் வந்து எல்லா எங்களோட கூட்டில் பங்காளி தலைவர்களும் வந்து பங்கெடுக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்ற ஒரு நிலையிலே நாங்கள் அந்த விவரங்கள் எல்லாத்தையும் சொல்லுவோம்.
திலீபன் இப்போ மாநகர வேட்பாளராக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பிலே திரு திலி திரு தீபன் திலீசன் போட்டிக்கு நிறுத்தப்பட்டிருக்கிறார்.
தீபன் திலீஷன்.